வணக்கம். தமிழ் CNNஇன் மாலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இறுதிப்போரில் உயிர் நீத்த உறவுகளுக்கு பல்லாயிரக்கணக்கானோர் கண்ணீரஞ்சலி. வெள்ளவத்தை நினைவேந்தல் நிகழ்வில் பதட்டம். போலீசாரை அழைத்தவர் மரணம். 3 டிப்பர்கள் போலீசாரால் பறிமுதல். மட்டக்களப்பில் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்ட மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு. உப்பை கூட மக்களுக்கு சரியாக வழங்க முடியாத அரசாங்கத்தின் அச்சுறுத்தல்களுக்கு நாங்கள் ஒருபோதும் அஞ்சப்போவதில்லை, சஜித் பிரேமதாச. தொடர்வன விரிவான செய்திகள். இறுதிப்போரில் கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்பட்ட தமிழின படுகொலையை நினைவுகூரும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் பிரதான நிகழ்வு இன்றைய தினம் மிகவும் உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கலந்து கொண்டு இறுதிப்போரில் உயிர் நீத்த தமது உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். இன்றைய தினம் 16வது ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வில் முற்பகல் 10:15 மணிக்கு கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டது. 10:29 மணிக்கு மணியொலி எழுப்பப்பட்டு 10:30 மணிக்கு அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முற்பகல் 10:31 மணிக்கு உறவு ஒருவர் பொதுச்சுடர் ஏற்றி வைக்க முள்ளிவாய்க்கால் கீதங்கள் இசைக்க சம நேரத்தில் ஏனைய சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டன. உயிர் நீத்தவர்களின் உறவுகள் கதறியழ கண்ணீர் மழையில் முள்ளிவாய்க்கால் முற்றம் நனைந்தது. முள்ளிவாய்க்காலில் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது உயிரிழந்த, காணாமல் போன, காயங்கள் அடைந்த தமிழ் பொதுமக்களின் நினைவாக வெள்ளவத்தையில் இன்றைய தினம் காலை நடாத்தப்பட்ட அறப்போராட்ட நினைவேந்தல் நிகழ்வில் பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அலெக்சாண்டர் வீதியில் எதிரே உள்ள கடற்கரை பகுதியில் இந்நிகழ்வு அமைதியான முறையில் நடைபெற்று வந்தது. பங்கேற்பாளர்கள் அனைவரும் வெண்மலர்களை கையில் எடுத்து மௌன அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் வேறு ஒரு குழுவினர் நிகழ்வை தடுக்க முற்பட்டதை அடுத்து பதட்டம் உருவானது. அந்த குழு கண்டனங்களை எழுப்ப முயற்சித்தது என்று சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட வீடியோக்களில் தெரிய வருகின்றது. போலீசாரால் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வருகை தந்து நிலைமை தீவிரம் அடைவதை தடுக்க அந்த குழுவினரை சிதறடிக்க முயற்சித்தனர். நிகழ்வில் கலந்து கொண்ட சிலர் இந்த முயற்சியை அரசியல் தூண்டுதலுடன் கூடியதென கண்டனம் தெரிவித்தனர். இதனிடையே மக்களிடையே பதட்டம் ஏற்பட்டாலும் பொது சமாதானத்தை பேணும் வகையில் போலீசார் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டது.
யாழ்ப்பாணத்தில் போலீசாரின் 119 அவசர அழைப்பு பிரிவுக்கு அழைப்பை ஏற்படுத்திய நபர் திடீரென உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசந்துறை வீதியைச் சேர்ந்த 29 வயதுடைய பாலச்சந்திரன் சசிராஜ் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் போலீசாரின் 119 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு நபரொருவர் நேற்றைய தினம் இரவு அழைப்பினை மேற்கொண்டு குடும்ப தகராறு என கூறி அவசரமாக போலீசாரின் உதவியை நாடுவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் நடமாடும் சேவையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் குழு தொலைபேசி அழைப்பில் கூறப்பட்ட வீட்டின் முகவரியை கண்டறிந்து அங்கு விரைந்துள்ளனர். அங்கு போலீசார் சென்ற வேளை போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டதாக நம்பப்படும் இளைஞன் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டமையை அடுத்து ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு அழைப்பு விடுத்து இளைஞனை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்று யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். எனினும் குறித்த நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் மரணத்திற்கான காரணம் தெரியவரும் என வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பில் யாழ் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் அனுமதிக்கப்படாத இடத்தில் வேறு பகுதிகளுக்கான அனுமதி பத்திரத்தை பயன்படுத்தி மணல் ஏற்றிய குற்றச்சாட்டிலும் டீசலுக்கு பதிலாக மண்ணெண்ணெய் பயன்படுத்தியமை மற்றும் சாரதி அனுமதி பத்திரமின்மை போன்ற குற்றச்சாட்டுகளுடன் 3 டிப்பர் வாகனம் அதன் சாரதிகளும் கைது செய்யப்பட்டனர். குறித்த சந்தேக நபர்கள் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றம் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்க தெரிவித்துள்ளார். மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் இன்றைய தினம் காலை இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண சிவில் சமூக அமைப்புகள் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் கிழக்கு மாகாணத்தின் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களைச் சேர்ந்தோர் பங்கு பெற்றனர். நினைவேந்தல் நிகழ்வின் போது முள்ளிவாய்க்கால் சம்பவத்தில் உயிர் நீத்தவர்களுக்காக சுடர் ஏற்றப்பட்டு மலர் தூவி 2 நிமிட மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டதுடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் பரிமாறப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டு மக்கள் தற்போது பல கஷ்டங்களுக்கு மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். வருமான மூலங்கள் மூடுகண்டு சரியான வாழ்வாதாரம் கிடைக்காமையினால் மக்களுக்கு கிடைக்கும் வருமானம் குறைந்து பொருட்களின் விலைகள் அதிகரித்து வருகின்றது. அரிசி, பால்மா, தேங்காய் ஆகியவற்றின் விலைகள் அதிகரித்துள்ள நிலையில் நாட்டு மக்களுக்கு தேவையான உப்பை கூட இந்த அரசாங்கத்தால் வழங்க முடியாது போயுள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மக்கள் பிரச்சினைகளை கேட்டறியும் கிராமத்துக்கு கிராமம் நகரத்துக்கு நகரம் வேலை திட்டத்தின் கீழ் கொழும்பு மல்லிகாரகம வீடமைப்பு தொகுதி மக்களுடன் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது வினைத்திறனற்ற அரசு நிர்வாகமே காணப்படுகின்றது. தற்போதைய ஆட்சியாளர்கள் பேசுவதில் மிகவும் திறமையானவர்களாக இருந்தாலும் மக்களின் பிரச்சினைகளுக்கு அவர்களிடம் பதில்களோ தீர்வுகளோ இல்லை. ஆளும் தரப்பினர் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை நிறுவுவதற்கு எதிர்க்கட்சிக்கு உரிமை இல்லை என்று மிரட்டல் விடுத்து வருகின்றனர். தற்போதுள்ள தேர்தல் முறையின் கீழ் மக்கள் அளிக்கும் வாக்குகளின் அடிப்படையில் அதிகாரத்தை அமைக்கும் உரிமை எதிர்க்கட்சிக்கும் காணப்படுகின்றது. எனவே உப்பை கூட சரியாக வழங்க முடியாத அரசாங்கத்தின் இந்த அச்சுறுத்தல்களுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் அஞ்சாது. எதிர்க்கட்சிக்கு பெரும்பான்மை காணப்படும் உள்ளூராட்சி மன்றங்களின் அதிகாரத்தை நிலைநாட்டவும் ஜனநாயக உரிமைகளை பயன்படுத்தவும் ஜனநாயக கட்டமைப்புக்குள் எடுக்க முடியுமான அதிகபட்ச நடவடிக்கைகளை ஐக்கிய மக்கள் சக்தி எடுக்கும். எதிர்க்கட்சி அதிகாரத்தை பெற்றால் அதிகபட்சமாக 3-4 மாதங்களே தக்க வைக்க முடியும் என்றும் வதந்திகளை பரப்புவதன் மூலம் போலி பிரச்சாரம் செய்வதன் மூலமும் எதிர்க்கட்சியை பலவீனப்படுத்த முடியாது. எதிர்க்கட்சியை இல்லாதொழிக்க இந்த அரசாங்கம் தற்போது பல்வேறு தந்திரோபாயங்களை கையாண்டு வருகின்றது. இவற்றுக்கு ஐக்கிய மக்கள் சக்தி சிக்கிக்கொள்ளாது. அரசாங்கத்தால் செய்ய முடியாததை ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளூராட்சி மன்றங்கள் மூலம் செய்து காட்டும். மக்களின் துன்பங்களை போக்க செய்வோம். தற்போதைய அரசாங்கம் வாய்ப்பேச்சு மூலம் மட்டுமல்லாது பொய்கள் மூலமும் மக்களை ஏமாற்றி வருகின்றது. உண்மை, நடைமுறை, யதார்த்தம் மற்றும் அபிவிருத்தி மூலம் மக்களை அதிகாரப்படுத்த ஐக்கிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.